எனவே இந்த முதாராத் என்கின்ற பகுதியாகின்ற உலக வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, சமூக வாழ்க்கையிலே, நண்பர்களுக்கு மத்தியிலே, வியாபார நடவடிக்கைகளின் போது சமாளிப்பு போக்கை கடைபிடிப்பதற்கு இஸ்லாம் எங்களுக்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய தூதருடைய வீட்டுக்கு ஒரு மனிதர் வருகிறார். நபிகளாருடைய வீடு தட்டப்படுகிறது. தட்டப்பட்ட உடனே நபிகளார் அந்த மனிதனை பார்த்து சொல்லுகிறார், பிஸ இஸ்முல் ஆஷீரா. வீட்டுள்ளுக்கு இருந்து செல்றாரு, இவர் தானா வந்திருக்கிறோம் நாங்க இன்றைக்கு சொல்லுவோமே, இது போல உறவாடுவதில் மிக மோசமானவர் இவர் தானா வந்திருக்காரு என்று வீட்டுள்ளுக்கு இருந்து சொல்லுகிறார். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள். நபிகளார் அந்த மனிதரோடு போய் பேசுகிறார். சிரித்து கதைத்து நல்ல முறையிலே பேசி எந்த ஒரு மோசமான வசனங்களும் பேசாம நல்லா பேசி அனுப்பிவிடுகின்றார். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார், அந்த மனிதரை பார்த்து, நபிகளாரை பார்த்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்க இப்படி நடந்து கொள்றீங்களே ஏன் என்று கேட்கின்றார்கள். சொல்லுகின்றார், மதா மதா அஹித்தனி ஃபாயிஷா, எப்பயாவது என்னை மோசமானவனாக நீ பார்த்திருக்கிறையா என்று நபிகளார் கேட்டாங்க. ஏன்? உலக வாழ்க்கையில எந்த ஒரு மனிதனுடைய மனதும் புண்படாத விதத்திலே மோசமான வார்த்தைகள் பேசாமல் தான் நபிகளார் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்கின்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். நபிகளார் மேலும் சொன்னார்கள், உலகத்தை பாதுகாப்பதற்காக வேண்டியும், உலகத்தில் கெட்ட பேர் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டியும், மறுமை வாழ்க்கைக்கு மார்க்கத்திற்கு பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக வேண்டியும் நபிகளார் நேருக்கு நேர் முகத்திலே அவருடைய முகத்திலே நீ மோசமானவர் என்று பேசிவிடாமல் நல்ல முறையிலே பேசி அனுப்பி வைத்தார்கள். இது ஏன் அப்படி மோசமா பேசியிருந்தா உலகத்திலே மறுமையினுடைய தலைவராக இருக்கின்ற நபிகளாரை பார்த்து மோசமாக பேசுவாங்க. அது பின்னால் எங்களுக்கும் ஆதாரமாக வந்துடும், யாரை பார்த்து மூஞ்சில பேசலாம் என்று. எனவே நபிகளார் உள்ளத்திலே, அவருடைய உள்ளத்திலே மோசமான நிலைமை இருந்தாலும் முகத்துக்கு முன்னால நல்லா பேசினாங்க. இதை நயவஞ்சகத்தனம் கிடையாது, முதாராத் என்பதை நாங்கள் பார்க்கிறோம்.